Welcome to our channel. யாருமற்ற நடுக்காட்டில் பயணிகளை தவிக்க விட்டு திடீர் பணி பகிஷ்கரிப்பில் குதித்த ரயில் ஊழியர்கள். கொழும்பு புகையிரத நகரிலிருந்து பதுகலை நோக்கி சென்ற தபால் புகையிரதமும் பதுளை புகையிரத நிலையத்திற்கு கொழும்பு நோக்கி சென்ற தபால் புகையிரதமும் காட்டுப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த புகையிரதங்கள் நாவலப்பிட்டி புகையிரத நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் இன்று அதிகாலை நிறுத்தி வைக்கப்பட்டதன் பின் அதன் ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமாக கொழும்பு மற்றும் பதுளை பிரதேசங்களுக்கு சென்ற பயணிகள் பல்வேறுபட்ட அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாக தெரிவிக்கின்றனர். வட்டக்கொடை புகையிரத நிலையங்கள் கடமையாற்றிட அதிகாரி ஒருவருக்கும் புகையிரதத்தின் கட்டுப்பாட்டு அதிகாரி ஒருவருக்கும் ஏற்பட்ட தகராறு காரணமாகவும் இதற்கு சரியான தீர்வு எட்டப்படவில்லை என்று தெரிவித்தும் இந்த பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் நாவலப்பிட்டி புகையிரத நிலையத்தின் அதிகாரிகளுக்கும் பயணிகளுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதோடு பயணிகள் தங்களின் வீடுகளுக்கு செல்ல முடியாமல் புகையிரதத்திலேயே காத்திருந்திருக்காங்க. இதனையடுத்து உடனடியாக பயணிகளின் பாதுகாப்பு கருதி நாவலப்பிட்டி போலீசார் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில் பயணிகள் நலன் கருதி இன்று காலை முதல் அரசு பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக உடனடியாக உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அறிவித்தனர். பின்னர் இந்த பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.